உன்னை தான் நாங்கள் எல்லாம் சேர்ந்து தலைமொழிட்டோம், வீட்டு பக்கமும் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டோம். அப்புறம் ஏன் இன்னும் இங்கே வந்து எங்களை அசிங்கப்படுத்தி நிற்கிற? என்ன ஜென்மமோ?
என் அன்பு பிள்ளையே, உன்னையே பாராட்டி சீராட்டி கற்பனை செய்து பெற்றெடுத்த உன்னுடைய பெற்றோர்கள், உன்னுடைய குடும்பம், உன்னுடைய உறவினர்கள், உன்னுடைய உற்றார் நண்பர்கள் அனைவரும் உன்னை ஒதுக்கி விட்டார்கள்.
இந்தா இதை செலவுக்கு வச்சுக்கோ.
வேணா, நீ வச்சுக்கம்மா. எனக்கு என்னம்மா செலவு இருக்கு? எதுக்கு காசு? நீ வச்சு நல்லபடியா செலவு பண்ணு. நீ நல்லா இருந்தாலே எனக்கு அது போதும்.
மாத்திரை மருந்தெல்லாம் கடையில் சும்மா கொடுப்பானா? இந்தா இதை புடி.
திருநங்கைகளை பார்த்தால் உங்களுக்கு தெரியும், மிகவும் வலிமை உள்ளவர்களாக இருப்பார்கள். ஆனால் மனதளவில் அவர்கள் மிகவும் மிகவும் ஒரு கருணை உள்ளவர்களாக இருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. அதுதான் உண்மை. ஆனால் இந்த உலகமும் இந்த சமுதாயமும் இந்த மனிதர்களும் என் அதையும் தாண்டி குடும்பமும் அவர்களை மிகவும் வருத்தப்பட வைக்கிறது. அதுதான் உண்மை. காவல்துறையிலே சிலர் உன்னை மனிதராக அல்ல, ஒரு பிரச்சனையாகவே பார்த்தார்கள். உன் குரலை கேட்காமல் உன்னை இடதுபுறமாக தள்ளிவிட்டும் வலதுபுறமாக தள்ளிவிட்டும் அவமானப்படுத்தினார்கள். அப்பா சொல்லுகிறேன், சாயப்பா சொல்லுகிறேன், அவர்கள் மனத்திலே புரிதலினுடைய ஒளி வரும் ஒரு நாள். நான் விரைவிலே அதை வரவழைப்பேன். நம்முடைய வழித்துணை சாயப்பானுடைய பிரார்த்தனை கோபுரத்திற்கு வருகின்ற ஒவ்வொரு திருநங்கைகளும் எவ்வளவு ஆத்மார்த்தமாக பணிகிறார்கள், வழிபாடு செய்கிறார்கள் என்பதை பார்த்து உள்ளம் நெகிழ்வேன். இன்றைய தினத்திலே இந்த உலக திருநங்கைகள் தினத்திற்காக அவர்களை வாழ்த்துகிறேன், உங்களை வாழ்த்துகிறேன். நீங்கள் யார் இருந்தாலும் யார் இல்லாமல் போனாலும் உங்களுக்காக, திருநங்கைகளுக்காக வழித்துணை சாயப்பா காத்து கொண்டிருக்கிறார். அவர் அவருடைய ஒரு சேவகனாக உங்களுக்கு சேவை செய்ய அடியனும் காத்து கொண்டிருக்கிறேன். இதோ இதோ உங்களுக்காக ஒரு பிரார்த்தனை பாபாவிடத்திலே அவருடைய திருவாயினால் உங்களுக்கு வாழ்த்து சொல்ல இன்றைக்கு நாம் கூட்டாக பிரார்த்தனை செய்வோம். கூட்டு பிரார்த்தனை கைகூடும், பிரார்த்தனையே கைகூடும். கூட்டு பிரார்த்தனை கூடுதல் நன்மைகளை தரும். ஓம் சாயி நமோ நமக, ஸ்ரீ சாயி நமோ நமக, ஜெய் ஜெய் சாயி நமோ நமக, சத்குரு சாயி நமோ நமக. அல்லாஹ் மாலிக், என் அன்பு பிள்ளையே, உன் வழித்துணை சாயப்பா உனக்காக பேசுகிறேன், உனக்காகவே பேசுகிறேன். இன்றைக்கு உன்னுடைய நாள்.
உலகத்திலே உனக்கான நாள் இன்றைய நாள். உலக திருநங்கைகளுடைய நாள் இன்றைக்கு. என்னைப் போலவே நீயும் பிற உலகத்தினர் புரிந்து கொள்ளாத ஒரு பாதையிலே சென்றிருக்கிறாய். ஆனால் நான் உன்னை ஆழமாக புரிந்து வைத்திருக்கிறேன். என் அருள் உன்மேல் நிரம்பி இருக்கிறது, உன்மேல் நிரம்பி இருக்கிறது. உன்னுடைய ஆத்மாவை தூக்குகின்ற வழித்துணை சாயப்பானுடைய வார்த்தைகளை கேள். என் பிள்ளைகளே, நீ கேள், நீங்கள் கேளுங்கள். என் பிள்ளை என்கின்ற பாபாவினுடைய இந்த வார்த்தை அன்புமிக்க ஒரு வார்த்தை. உன்னுடைய பெற்றோர்கள் உன்னை கைவிட்டாலும் கூட வழித்துணை சாயப்பா உன்னை ஒருபொழுதும் கைவிட மாட்டேன். உன்னுடைய பிறவியை மக்கள் கேள்வி கேட்டிருக்கலாம், இது என்னடா பிறவி என்று. உன்னுடைய உடலை அவர்கள் விமர்சித்திருக்கலாம், உன் மனதை அவர்கள் வெட்கப்பட வைத்திருக்கலாம். ஆனால் வழித்துணை சாயப்பா உன்னை என் பிள்ளையாகவே, என்னுடைய பிள்ளையாகவே, நான் பெற்ற பிள்ளையாகவே உன்னை ஏற்றுக்கொண்டேன். இந்த உலகம் உன்னை யாராக பார்த்தாலும் நான் உன்னை ஒரு தெய்வீக உயிராக பார்த்து கொண்டிருக்கிறேன். நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். உன்னுடைய உள்ளத்திலே இருக்கின்ற தூய்மை, உன் கண்ணீரிலே இருக்கின்ற மௌனம், உன் புன்னகையிலே இருக்கும் போராட்டம், அவைகளெல்லாம் என்னுடைய கண்கள் பார்த்திருக்கின்றன. என் கண்கள் பார்த்திருக்கின்றன. என் இதயத்தை அது பாதித்திருக்கின்றன. எனவே இன்று உனக்கு நான் சொல்லுகிறேன், நீ என்னுடைய அருள் பெற்ற பிள்ளை, என்னுடைய அருளை பரிபூர்ணமாக பெற்ற என் அன்பு பிள்ளை. ஆகவே பயப்படாதே, பயப்படாதே. நீ ஒதுக்கப்பட்டாய், வீட்டிலிருந்து, சமுதாயத்திலிருந்து ஒதுக்கப்பட்டாய், பாசத்திலிருந்து நீக்கப்பட்டாய். சிலர் உன்னை அவர் என்றும், சிலர் உன்னை அவள் என்றும், சிலர் எந்த அடையாளமும் இல்லாமல் பார்த்திருக்கலாம். ஆனால் வழித்துணை சாயப்பா உன்னை பார்க்கின்ற பொழுது நான் ஒரு புனித ஆன்மாவையே காண்கிறேன் என் கண்களால். ஒரு தாயான பாசத்துடன், ஒரு தம்பியாக துணிவையும், ஒரு சித்தரனுடைய உணர்வையும் உன்னிடத்திலே நான் காண்கிறேன். எனவே உன்னுடைய வாழ்க்கை ஒரு தவறும் இல்லை. உன்னுடைய வாழ்க்கையிலே ஒரு தவறும் இல்லை. ஒரு தவறும் நீ செய்யவில்லை. இந்த பிரபஞ்சம் செய்திருக்கிறது. நீ தவறு செய்யவில்லை. இது ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்ட பாதை, உனக்கான பாதை. உன்னுடைய குரலிலே பாபா பேசியிருப்பது போல எனக்கு தெரிகிறது. உன்னுடைய நடையிலே சிதம்பர ரகசியம் ஒன்று உலாவுகிறது. பாபா சொல்லுகிறேன், நீ ஒரு அடையாளம் அல்ல, நீ ஒரு அடையாளம் அல்ல, நீ ஒரு அதிசயம். நீ உலக அதிசயம், உலக அதிசயம். வாழ்க்கையிலே வெற்றி பெறுகின்ற ஒரு நாள் உனக்கும் வரும். நீ என்னை நேசித்து பூச்சுட்டு நீர் ஊற்றுகின்ற பொழுது உன் பிரார்த்தனையுடைய தூய்மை என்னை நெகிழச் செய்கிறது. உனக்கு முன்பாக நிற்பவர்கள் உன்னை விலக்கினாலும் உன் பின்னே நான் வந்து கொண்டிருக்கிறேன். உன்னை அழைத்து கொண்டு வர, உயர்த்தி பறக்கச் செய்ய உன் பின்னால் வந்து கொண்டிருக்கிறேன். இந்த உலகம் உனக்காக கதவுகளை மூடினாலும் பூட்டினாலும் அப்பா வழித்துணை சாயப்பா உனக்காக வாசலையே உருவாக்குவேன். உனக்கான வாசலை பிரத்யேகமாக உனக்காக உருவாக்குவேன். உனக்குள் ஒரு மாபெரும் சக்தி இருக்கிறது. நீ இப்பொழுது அதை உணர வேண்டும். உன் கை, உன்னுடைய கைத்தொழிலுடைய பாக்கியம் வரும். உன் வார்த்தையிலே ஆசீர்வாதம் பிறக்கும். உன்னுடைய அன்பிலே மக்கள் பிழைப்பார்கள். இந்த நாளில் இந்த சாயப்பாவுடைய நெஞ்சத்தில் நீ ஒரு ரத்னமாக மிளிருகிறாய், மிளிருகிறாய். நீ ஒரு ஒளியாக, ஒரு விளக்காக மகிழ்கிறாய். நீ சத்தியம் பேசுகிறாய், நீ உண்மை பேசுகிறாய். அதுவே சாயப்பாவினுடைய வழி. நீ யாரையும் தீமையாக நினைக்கவே இல்லை. அதுவே சாந்தியினுடைய சொரூபம். நீ உழைத்து வாழ்கிறாய், அதுவே தர்மத்தினுடைய வாழ்க்கை. நீ பிச்சை எடுக்கும் போது கூட, நீ கையேந்தி பிச்சை எடுக்கும் போது கூட உன் கண்களிலே பரிதாபம் இல்லை, அதில் பொறுமைதான் இருக்கிறது. யாராவது உன்னை அதட்டினாலும் கேவலமாக பேசினாலும் அதிலே உனக்கு பொறுமைதான் இருக்கிறது. நீ வண்டியில் போகும்பொழுது உலகம் பார்வையினாலே நெருக்கினாலும் உன் உள்ளத்திலே சித்தர்களைப் போல சுதந்திரம் ஒன்று இருக்கிறது. நீ பாபாவினுடைய பாதையை பின்பற்றுகிறாய். அதுவே இந்த உலகத்தினுடைய பெருமை. அப்பா சொல்லுகிறேன், சாயப்பா, வழித்துணை சாயப்பா உனக்கு சொல்லுகிறேன், நீ திருநங்கை அல்ல, நீ திருநங்கை அல்ல, திரு உருவமாக பிறந்த தேவி நீ, திரு உருவமாக பிறந்த தேவி நீயே தேவி. இந்த உலகம் உன்னை உன்னுடைய தினமாக கொண்டாடுகிறது. ஆனால் என் கண்களில் ஒவ்வொரு நாளும் உன்னுடைய தினமாகவே இருக்கிறது. சாயப்பா உனக்கு இன்று வாக்களிக்கிறேன், உனக்காக வாக்களிக்கிறேன். ஒளி, நீ ஒரு ஒளி கூடாய், நீ மகிழ்ச்சி பிறம்பாய், மகிழ்ச்சி பரப்பாய், நீ பிறருக்கு ஆசீர்வாதம் செய்தாய். பாபா உன் பக்கத்தில் இருக்கிறேன். உன் கண்ணீருக்குள் இருக்கின்ற அமுதம் சிந்தி இந்த உலகம் உன்னை ஒரு மாதிரியாக ஏற்றுக்கொள்ளுகின்ற நாள் இது. நீ வளரப்போகிறாய், வாழப்போகிறாய், மற்றவர்களை வாழ வைக்கப் போகிறாய். நான் உன்னை நேசிக்கிறேன். யார் உன்னை நேசித்தாலும் நேசிக்காமல் போனாலும் நான் உன்னை நேசிக்கிறேன், உன்னை நேசிக்கிறேன். உனக்கு உன்னோடு நான் வருகிறேன். இல்லாத உறவாக இருக்கிறேன், நீ தேடுகின்ற உறவாக இருக்கிறேன். உன்னோடு நான் வந்து கொண்டே இருக்கிறேன். இந்த வழித்துணை சாயப்பா உன்னோடு வந்து கொண்டே இருக்கிறேன். நீ வென்று கொண்டே இருப்பாய், வென்று கொண்டே இருப்பாய். அல்லாஹ் மாலிக்.